உலகெங்கும் வாழும் அன்பான தமிழுள்ளங்களுக்கு அநேக கோடி வணக்கங்கள். நல்ல நேரம் நிகழ்ச்சியூடாக நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும், நலமாயிருப்போம். இன்றைய தினம் இருபத்தி நான்காம் தேதி எட்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் எட்டாம் நாள். இன்றைய தினம் பிரதமை திதி, பூர நட்சத்திரம், சித்தாமிர்த யோகம், இரண்டாவது ஆவணி ஞாயிறு. இன்றைய தினம் ராகு காலம் நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய தினம் யமகண்டம் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய தினம் நல்ல நேரம் ஒம்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய தினம் சந்திராஷ்டம தினம். திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம். என்ன நேர்களே, வாருங்கள், இனி இன்றைய தினத்திற்குண்டான ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷம் மகிழ்ச்சி, ரிஷபம் ஆக்கம், மிதுனம் வெற்றி, கடகம் சிரமம், சிம்மம் அசதி, கன்னி விருப்பம், துலாம் முயற்சி, விருச்சிகம் ஓய்வு, தனுசு பிரயாணம், மகரம் திறமை, கும்பம் நன்மை, மீனம் அனுகூலம். ஆன்மீக தகவல் பகுதியில் தொடர்ந்து உங்களை சந்தித்து வருவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய அற்புதமான ஆன்மீக தகவல்களை உங்களோட பகிர்ந்து கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய தினமும் சில நல்ல விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் என்று காத்திருக்கிறேன். எங்களுடைய நிகழ்ச்சி சம்பந்தமாக, ஆன்மீகம் சம்பந்தமாக, ஜோதிடம் சம்பந்தமாக, வாஸ்து சம்பந்தமாக, எண்கணிதம் சம்பந்தமாக, அதிர்ஷ்ட பெயர் மாற்றங்கள் சம்பந்தமாக ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருப்பின், கேள்விகள் இருப்பின், Shakthi TV நிகழ்ச்சி தயாரிப்பாளர், நல்ல நேரம் நிகழ்ச்சி தயாரிப்பாளர் என்று போட்டு கீழ்கண்ட முகவரிக்கு உங்களுடைய கேள்விகளை கடிதமாக நீங்கள் அனுப்பினால் தொடர்ந்து வரக்கூடிய நிகழ்ச்சியில் அதற்கு உண்டான தகுந்த பதிலை நான் தர தயாராக காத்திருக்கின்றேன் என்று சொல்லிக்கொண்டு, இன்றைக்கு நேற்று நாங்கள் கோயிலை பற்றி பார்த்தோம். கோயிலுக்கு போனால் எப்படி வணங்க வேண்டும் என்பதை பற்றி பார்ப்போம். அதனுடைய தொடர்ச்சி. முதல்ல ராஜ கோபுரத்தை கையெடுத்து வணங்குங்கள், கோடி புண்ணியம் கிடைக்கும். அதுக்கு பிறகு துவால பாலகர்கள் அனுமதி பெற்று உள்ளே செல்ல வேண்டும். ராஜகோபுரத்துக்கு உள்ளே தாண்டி போகல ஒரு கருங்கல்ல ஒரு பீடம், ஒரு படியொன்றும் அமைத்திருப்பார்கள். அந்த படியை மிதிக்கக்கூடாது. எப்பவும் அந்த படிக்கு இஞ்சால இடது காலை வச்சுக்கொண்டு வலது காலால் அந்த படியை தாண்டி நீங்கள் கோயிலுக்குள் செல்ல வேண்டும். அதான் உங்களோட பிள்ளைகளெல்லாம் கூட்டிகிட்டு போய்க்கல பழக்கி கொடுங்கோ. சின்ன நிலையை அதை தாண்டி போப்பான்னு பழக்கிட்டீங்கன்னா அவர்களுக்கு அது தெரியும். அந்த படியை மிதிக்கக்கூடாது. அந்த படியை தொட்டு கும்பிட்டு விட்டு, இப்போ ராஜகோபுரத்தால் கோயில் அநேகமான ஆலயங்கள் இருக்கும். ராஜ முறைப்படி ஆகம முறைப்படி கட்டப்பட்ட ஆலயங்கள் எல்லாம் அது இருக்கும். சில நேரம் மடாலயங்கள் அந்த மாதிரி சின்ன கோயில்களில் இல்லாமலும் இருக்கலாம். அதுக்காக அதை பிள்ளைன்னு சொல்லக்கூடாது. ஆகம முறைப்படி கட்டப்பட்ட கோயிலில் ராஜகோபுரத்துக்கு நேராக கீழே ஒரு பெரிய படி வைத்திருப்பார்கள். அதில் கமலம் தாமரை பூ வரைந்திருப்பார்கள். அதை தொட்டு கும்பிட்டு வலது காலால் வலது காலை கோயிலுக்குள்ளே வச்சு போக வேண்டும். அப்போ தான் லக்ஷ்மியில கடாட்சம் கிடைக்கும். அந்த படியை தொட்டு கும்பிட்டு வலது காலால் அதை மிதிக்காமல் தாண்டி உள்ளே செல்ல வேண்டும். அதுக்கு பிறகு பலிபீடத்தில் போய் எங்களுடைய பாபங்களை எல்லாம் பலியிட வேண்டும். அதற்கு பிறகு இறைவனுடைய வாகனம் நந்தியோ மூஷிகமோ மயூரமோ இருக்கும், அதை வணங்க வேண்டும். அதுக்கு பிறகு முன்னுக்குள்ள பிள்ளையாரை நல்லா தலையில் குட்டி பிள்ளையாரை கும்பிட வேண்டும். பக்கத்தில் இந்த பக்கம் முருகன் இருந்தால் அந்த முருகனையும் வணங்க வேண்டும். அதற்கு பிறகு மூலமூர்த்தியை வணங்க வேண்டும். மூலஸ்தானத்தில் இருக்கிற தெய்வத்துக்குத்தான் சக்தி அதிகம். என்ன கோயில்? பிள்ளையார் கோயிலண்டா மூலஸ்தானத்தில் பிள்ளையார் இருப்பார். அம்மன் கோயிலண்டா மூலஸ்தானத்தில் சக்தி இருக்கும். சிவன் கோயில்னா மூலஸ்தானத்தில் சிவன். முருகன் கோயில்னா சில நேரம் வேல் வச்சிருப்பார். சில பேரும் வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியர், வள்ளி தேவசேனையோட சுப்பிரமணியர் இருப்பார். அப்படி மூலஸ்தானத்தில் என்ன தெய்வம்? பெருமாள் கோயிலண்டா நாராயணன் சங்கு சக்கரத்தோடு இருப்பார். இந்த மாதிரி என்ன தெய்வம் என்ன கோயிலுக்கு போறீங்களோ அந்த தெய்வம் மூலம் அந்த கோயிலில் அந்த தெய்வத்திற்குத்தான் பலம் அதிகமாக இருக்கும். கும்பாபிஷேகம் பண்ணி வச்சிருக்கும். அந்த மூலமூர்த்தியை கண்குளிர எப்படி பாதத்தில் இருந்து தலை மட்டும் வடிவாக பார்த்து கும்பிடுங்க தெய்வ. சில பேர் நான் வேடிக்கையா கோயிலுக்கு போனேன் ஐயா, ஒரு மணித்தியாலம் நின்று கோயிலை கும்பிட்டேன், ஒரு மணித்தியாலமாக சாமி கும்பிட்டு வந்தேன். வந்தோன்னே கேட்பேன், அந்த தெய்வத்திற்கு என்ன கலரில் பட்டு சாத்தி இருந்தார்கள்? நீ அம்மனை கும்பிட்டு அம்மனுக்கு என்ன கலரில் சாரி அவருக்கு சொல்ல தெரியாது. அந்த அளவுக்கு நுட்பமாக அவர் கவனிக்கவில்லை. தெய்வத்திட பாதத்திலிருந்து தலை மட்டும் என்ன நகை போட்டிருக்கணும், என்ன கலரில் பட்டு சாத்திருக்கணும், என்ன மாலை போட்டிருக்கணும், அந்த தெய்வத்துக்கு எத்தனை கரங்கள் உண்டு, சிரித்த முகமாக இருக்கா, நேரான பார்வை இருக்கான்னு பாதத்திலிருந்து தலை மட்டும் உன்னிப்பாக கவனித்து, கண்ணை மூடி சாமி கும்பிடாதீங்க. கண்ணை மூடுறது தியானம் இருக்கிறதுக்கு. சாமி கும்பிடைக்குள்ள கண்ணை திறந்து கும்பிடுங்கள். கோயிலுக்குள்ளே ஃபோக்கஸ் லைட் போடக்கூடாதுன்னு நான் சொல்லுவேன்.
சாதாரண லைட், தீப ஒளி, அதுக்கு பக்கத்தில் ரெண்டு விளக்கேற்றி வச்சிருப்பினோம். அந்த தீப ஒளியில் அந்த தெய்வத்தை கண்டு அந்த ஆன்மீக சக்தியை உணர்ந்து கொள்ளுங்கள். கண்களினால் பருகி கொள்ளுங்கள், கண்களினால் உள்வாங்கி கொள்ளுங்கள். அப்படியே சாமியை பார்த்து அதை அப்படியே மனசுல நிறுத்தி நன்றாக கூர்ந்து உற்று கவனித்து கும்பிடுங்கள். அதுக்கு பிறகு நீங்கள் கண்ணை மூடினீங்களா இருந்தால் அந்த தெய்வத்தினுடைய தோற்றம் உங்களுடைய புருவ மற்றியில் இருக்க வேண்டும். எத்தனை நாளைக்கு அதை வச்சிருக்கீங்கன்றது தான் சக்தி. இப்போ நான் எல்லாம் இந்தியாவுக்கு சமயபுரத்துக்கு போவேன். ஒரு கொஞ்ச நேரம் தான் சாமியை கும்பிடலாம். ஆனால் அதுக்கு பிறகு எப்போ கண்ணை மூடினாலும் அந்த சமயபுரத்தின் உள்ள அம்பாளினுடைய உருவம் நெற்றி கண்ணில் இருக்கும். திருப்பதிக்கு போனேன். திருப்பதியில் உங்களுக்கு தெரியும் தானே, நிறைய நேரமெல்லாம் நின்று கும்பிட முடியாது. நான் சொன்ன மாதிரியெல்லாம் உற்று பார்க்க முடியாது. ஒரு ஒரு செகண்ட், ஒரு நிமிஷம்தான் சாமியை பார்க்கலாம். ஆனால் அதுக்குள்ளாக கண்ணை மூடினண்டா அந்த திருப்பதி வெங்கடாஜலபதி புருவ மற்றியில் முழுமையாக தெரிவார். அன்றைய தினம் என்ன கலரில் உடுப்பு போட்டு எப்படி இருந்தார், என்ன கவசம் எல்லாம் கண்ணுக்குள்ள அப்படியே தெரியும். அதைத்தான் கண்ணை மூடி தெய்வத்தை பிறகு நினைக்க வேண்டுமே தவிர கும்பிடைக்குள்ள கண்ணை மூடிடாதீங்க. நல்லா கண்ணை திறந்து கும்பிடுங்க. குருக்கள் ஐயா பிராமணர்கள் தீப ஆராதனை செய்வார்கள். அதெல்லாம் கண்குளிர பார்த்து கொள்ளுங்கள். கால் முதல் தலைமுறை தரிசனம், தலை வரை தரிசனம் செய்ய வேண்டும். அந்த உருவத்தை மனசுல நிறுத்தி கொள்ள வேண்டும். ஆலயத்தை சுத்தி கும்பிடுறது, மூலஸ்தானத்தை கும்பிட்டதுக்கு பிறகு ஆலயத்தை சுற்றி வலம் வர வேண்டும். அவசரப்பட்டு சுத்தக்கூடாது, வேகமாக சுத்தக்கூடாது. கோயிலை சுத்த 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 உங்களுக்கு உங்களுக்குள் இருக்கக்கூடிய சக்கரங்கள் எல்லாம் வெளிப்படையும். ஒம்பது ஒரு தரம் சுத்தாங்க, மூன்று தரம் சுத்துறது, சில கோயில் நாலு தரம் சுத்துறது, சில கோயில் அஞ்சு தரம் சுத்துறது, சில கோயில் ஏழு தரம் சுத்துறது, ஒம்பது, உங்களால் முடிந்த அளவு சுற்றி கும்பிடுங்க. அப்படி சுத்த சுத்த உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய சக்கரங்கள் வெளிப்படையும். முதல் ரவுண்ட் சுத்தைக்குள்ள ஒரு சோம்பல அசதியாக இருக்கும். ரெண்டு ரவுண்ட் மூன்று ரவுண்ட் சுத்தேக்குள்ள உற்சாகம் அடைவதை உணர்வீர்கள். மனசுக்குள்ள ஒரு தெம்பு வரும், ஒரு சுறுசுறுப்பு வரும், ஒரு ஆன்மீகத்தன்மை ஆறா என்று சுற்றி உங்களுக்கு அந்த ஆறா எல்லாம் விழிப்படையும். உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய தீய சக்திகள் எல்லாம் உங்களை விட்டு நீங்கிவிடும். உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் எல்லாம் ஒடுங்கிவிடும். தெய்வீக சக்தி உங்களுக்குள்ளே நிறைந்து காணப்படும். ஆலயத்தை சுற்ற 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 கண்ணூறு, கந்திருஷ்டி, நாதிட்டி, காரியத்தடை, செய்வினை, சூனியம் என்ன இருந்தாலும் ஆலயத்தை சுற்றி கும்பிடும் போது அவையெல்லாம் விலகிவிடும் என்று ஆழமாக புரிந்து, அந்த ஆலயத்தில் உள்ள சாமி வந்து சும்மா இல்லை, பஞ்சகுண்டம் போட்டு ஏழு குண்டம், அஞ்சு குண்டம், ஒம்பது குண்டம், நவகுண்டங்கள் போட்டு இந்த மாதிரி குண்டங்கள் எல்லாம் போட்டு யாகங்கள் எல்லாம் வளர்த்து அக்னியெல்லாம் வளர்த்து அபிஷேகங்கள் எல்லாம் செய்து மந்திரங்களை எல்லாம் சொல்லி கும்பாபிஷேகம் செய்து தெய்வ சாநித்தியத்தை அந்த மூலமூர்த்தியிடம் நிறைத்து வைத்திருப்பார்கள். தெய்வ சாநித்தியம் அந்த மூலமூர்த்தியை சுத்த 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 உங்களுடைய ஆறா விழிப்படையும், உங்களுடைய ஆன்மீகத்தன்மை மேலடையும், உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய தீய சக்திகள் எல்லாம் உங்களை விட்டு ஒவ்வொரு நாளும் கோயிலை போய் சுற்றி கும்பிட்ற ஒருத்தனுக்கு எந்த செய்வன சூனியமும் செய்ய முடியாது என்பதை ஆழமாக உணர்ந்து கொள்ளுங்கள். கோயிலை வடிவாக சுற்றி கும்பிடுங்க. அதுக்கு பிறகு அமைதியாக உட்கார வேண்டும். அதாவது ஆலயம் வழிபடுற முறையை பற்றி நான் சொல்லலை, அதில் நடக்க வேண்டிய சில முக்கியமான விஷயத்தை பற்றி சொல்கிறேன். கொஞ்ச நேரம் உட்காருங்க. கோயிலுக்கு போனால் ஒரு அஞ்சு நிமிஷமாவது உட்கார்ந்து கண்ணை மூடி அந்த இறைவனை தியானம் செய்யுங்கள். அந்த மூலஸ்தானத்தில் என்ன மூர்த்தி இருக்கோ அந்த மூர்த்தியை அப்போ தான் நீங்கள் கண்ணை மூடி நீங்கள் பார்த்த அந்த தெய்வீக உணர்வை, அந்த தெய்வீக சக்தியை உணர்ந்து கொள்ளுங்கள். கண்களை மூடி ஆலயத்தில் இருக்கக்கூடிய தெய்வீக சக்தியை உள்வாங்கிக் கொள்ளுங்கள், உணர்ந்து கொள்ளுங்கள். அப்படியே உங்களுக்குள்ள அந்த தெய்வத்தினுடைய அனுக்கிரகம் கிடைப்பதாகவும், அந்த தெய்வீக சக்தி உங்களுக்குள்ள நிறைவதாகவும், அந்த ஆன்மீக சக்தியை நீங்கள் உணர்வதாகவும், உங்களுடைய பாவங்கள் சாபங்கள் தோஷங்கள் எல்லாம் உங்களை விட்டு நீங்குவதாகவும் தியானம் செய்யுங்கள். நல்ல அமைதியாக, சஞ்சலம் இல்லாமல், சபலம் இல்லாமல், சபலம் இல்லாமல், ஆர்ப்பாட்டம் இல்லாத ஒரு இடத்துல கோயிலில் போய் வடக்கு அல்லது கிழக்கு பார்த்து அமர்ந்து, இல்லை சிவன் கோயில்னா தட்சணாமூர்த்தி இருப்பார், அவருக்கு பக்கத்தில் அமர்ந்து ஆழமாக பயத்தோட பக்தியோட நம்பிக்கையோட உள்வாங்கி வண வணக்கம் செய்யுங்கள். அதுக்கு பிறகு கோயிலில் தரக்கூடிய பிரசாதங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். அப்படியே வீட்டுக்கு வாங்கோ. இந்த மாதிரி அடிக்கடி நீங்கள் செய்து வந்தால் உங்களுக்கு எந்த தோஷமும் உங்களை பாதிக்காது. என்ன நேர்களே, நாளை மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஜோதிட சித்தர் டாக்டர் ராஜராஜ குருக்கள்.